Hello friends, welcome back to Navajeevan Edu Service channel.
இன்றைக்கி வீடியோவில் B S C Aquaculture course பற்றின டீட்டெயில்ஸ், ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் பார்க்கலாம். பட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் கூடவே அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் ஃபர்தராக நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். B S C Aquaculture இந்த கோர்ஸ் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரும். இந்த கோர்ஸ்க்கான எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா என்ன அப்படின்னு இப்போ நம்ம பார்க்கலாம். நீங்கள் டுவெல்த்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அண்ட் டுவெல்த்தில் நீங்கள் சயின்ஸ் ஸ்ட்ரீமில் படிச்சிருக்கணும். ஓவரால் வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் மார்க்ஸ் ஆச்சு அட்லீஸ்ட் நீங்கள் ஸ்கோர் பண்ணியிருந்தீங்கன்னா தான் இந்த கோர்ஸ் படிக்கிறதுக்கு நீங்கள் எலிஜிபிள். நெக்ஸ்ட் வந்து இந்த கோர்ஸில் உங்களுக்கு என்னென்ன சிலபஸ்லாம் கவர் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். Invertebrate and protochordate biology, computational and analytical methods in aquaculture, practical papers covering the core courses, freshwater aquaculture, biochemistry for aquaculture, farm management and water quality studies, microbial infections, disease diagnosis and control measures, microbial biotechnology, fish nutrition and feed management, and introduction to genera, biology and physiology of cultivable species, fishing gears and craft, computational and analytical methods in aquaculture, immunology, aquaculture biotechnology, farm engineering and aquaculture techniques. Next வந்து இந்த கோர்ஸ் நம்ம படித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு என்னென்ன ஜாப் பொசிஷன்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். Aquaculture consultant, associate research scientist, assistant technical manager, relationship manager, teacher and லெக்சரராகவும் நீங்கள் teaching ஃபீல்டில் வந்து ஒர்க் பண்ண போகலாம். ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம B S C Aquaculture course பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வேறு ஒரு கோர்ஸ் டீட்டெயில்ஸோடு உங்களை மீட் பண்ணுறேன். B S C Aquaculture இந்த கோர்ஸ் எனக்கு எந்த காலேஜஸில் அவைலபிளாக இருக்குது அண்ட் எங்கே படித்தா பெஸ்ட்டாக இருக்கும், இது மாதிரியான இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு admission ப்ராசஸில் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவோம். இதுக்கான எந்த சார்ஜஸும் கிடையாது. இது ஒரு முற்றிலும் இலவசமான சேவை மட்டும்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.